இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாக்கும். காதல் அப்படின்ற விஷயம் வந்து தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அஞ்சாம் இடம் கெட்டு போய் பன்னெண்டாம் இடம் கெட்டு போய் இருக்கும்போது இந்த காதல்ன்ற விஷயம் தோல்வி அடைய வச்சிருது. இப்போ பாருங்களேன், ஏராளமான நபர்கள் வந்து என்னுடைய கணவர் திரும்ப வந்துடுவாரா, என் மனைவி திரும்ப வந்துடுவாங்களா, இப்படி ஏராளமான நபர்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க ஜாதகம் அனுப்பிச்சு. அப்போ வந்து காதல் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அது வந்து மனசு சம்பந்தமான விஷயம். நிறைய பேர் வந்து காதல் செட் ஆகாதுன்னு தெரியும் ஜாதக ரீதியாக, அதை மீறியும் போய் காதலில் போய் விழுந்து மாட்டி தோல்வி அடையும் போது அழுதுட்டு இருப்பாங்க நிறைய பேர், ஏராளமான நபர்கள். நம்ம ஃபஸ்ட்டு காதல்ன்ற விஷயத்தில் நம்ம தோல்வி அடையிறது முக்கிய காரணம் அதீத அன்பும் அதீத பாசமும் அளவு மீறி வைக்கும்போது அதில் தோல்வி அடைய வைக்கிறது. அதிகப்படியான உண்மையை பேசும்போதும் தோல்வி அடைய வைக்கிறது. ஏன்னா அதிகப்படியான உண்மை பேசும்போது தேவையில்லாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் நடந்திருக்குமோ அதெல்லாம் நடந்திருக்குமோ, அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோன்ற கற்பனையில் அவங்க மனம் ஓடிக்கொண்டிருக்கும். இது உங்கள் காதலனுக்கும் உங்கள் காதலிக்க கூட அந்த குணங்கள் இருக்கும். அடுத்தது அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா என்ன ராசி முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு அஞ்சுக்குரிய செவ்வாய் வந்து எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுக்குது. கடகராசி கடக லக்கணத்துக்கு பிரிவுன்றதை விட கொஞ்சம் மனக்குழப்பம் கடகராசி கடக லக்கணம். அதுக்கடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் அஞ்சில் புதன் ராகு சுக்கிரன் இருக்குது. காதலால் விரயம், ஏமாற்றங்கள், வலிகள் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு ரூல் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சு ஏழு பன்னெண்டு அஞ்சு ஏழு பன்னெண்டு டச் ஆயிடுச்சாலே விரயத்தை கொடுக்கும். இதுமாரி இதில் வந்து மற்ற ராசியும் இருக்கிறாங்க. இந்த தோல்வின்ற விஷயம் எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, கண்ணா பின்னான்னு பேசிடுறது, சந்தேகப்படுறது, நம்மளே நெகட்டிவான எண்ணங்களில் வாழ்ந்துட்டுருக்கிறது. இவரோட இவன் எப்படி இருப்பானோ, அவன் எப்படி இருப்பானோ, இந்த பொண்ணு எப்படி இருக்குமோ, அந்த பொண்ணு எப்படி இருக்குமோ அப்படின்னு வீணான தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து கொண்டு வலிகளை நாமே நமக்கு நாமே வந்து விதைத்து கொள்கிறோம். இது போன்ற விதைகளை விதைத்து கொள்வது முதல் விஷயம் நம்ம தான். நம் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் நமக்கு கிடைப்பதும் தூய்மையாகவே இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். எண்ணங்கள் தான் கொடூரமாக மாறிவிட்டால் நமக்கு வர விஷயமும் கொடூரமானதாகவே வரும். அப்போ கொடூர சிந்தனை அப்படின்றது வந்து ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எதனால் வருதுன்னா, அதிகப்படியான மைனஸான கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு இருப்பது முக்கிய காரணமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்க எதிர்மறையான நபர்கள் வந்து குழ மனசை குழப்பத்தை ஏற்படுத்தி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சி அந்த எதிர்மறை வலைக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவாங்க. அந்த எதிர்மறை வலைக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டால் முழுக்க முழுக்க நெகட்டிவாகவே நடக்க ஆரம்பிக்கும். முழுக்க முழுக்க நெகட்டிவாக நடக்கும்போது அதிகப்படியான வலி, அதிகப்படியான சிரமங்களை சந்திக்க வைக்கும். பொதுவாகவே காதல்ன்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக யதார்த்தமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி அடையும். ரொம்ப உண்மையாக இருக்கிறவங்களுக்கு காதல்ன்றது வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடும். ரொம்ப உண்மையாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதற் பகுதி வந்து ஏமாற்றங்கள் கொடுக்கலாம். ஆனால் இரண்டாவது பகுதி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான வாழ்க்கை இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன், காதல் தோல்வி அடைஞ்சவங்களாம் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் சொல்கிறது உண்மையாக இருந்தவங்களுக்கு, உண்மையாக இருந்தவங்களுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் பொய்யா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அடுத்து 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 எதிர்மறையான வலைக்குள்ளே இழுத்துட்டு போய் மாட்டி விட்டுரும். அந்த எதிர்மறை வலையில் போய் மாட்டிக்கும் போது மீள முடியாது, திரும்ப மீள்ற மீண்டு வர்றதுக்கான வழி கிடைக்காது. அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து கும்பராசி கும்பலக்கணக்காரங்களுக்கு ஏமாற்றங்கள் அதிகம் கொடுக்குது. ஏன்னா ரெண்டில் ராகு புதன் கூடியிருக்கிறதுனால கடுமையாக பேச வைக்கிது. இவங்க கொஞ்சம் வலியை ஏற்ப சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னம். இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏமாற்றங்களை கொடுத்துட்ருக்கு. குடும்பன்ற விஷயம் பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. மாய வலையில் மாட்டிகிட்ருக்காங்க. சிம்மராசி சிம்ம லக்னம், எட்டில் புதன் ராகு, நிறைய அவமானம் அசிங்கங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கிறாங்க. காதல்ன்ற விஷயத்தையும் அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி மகர லக்னம், புதன் ராகு காம்பினேஷனால் மிஸ்கம்யூனிகேஷன் நிறைய ஏற்படும். முக்கியமாக புரிதல், தவறான புரிதல் ஏற்படுத்திக்க வைக்கும். இதுவும் ஒரு விதமான தொந்தரவு கொடுத்துட்ருக்கு. அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம், அஞ்சுக்குரிய புதன் பதினொன்றில் வலு இழந்து இருக்கிறார். மனசு கெட்டு போச்சு. சுக்கிரன் அங்கே இருக்கிறார். அப்போ வந்து மனசு கெட்டு போகும்போது சந்தேகங்கள், வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய நிலை இது ஏற்பட்டுருக்கு. இப்போ இவங்களாம் வந்து காதல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவதற்கு ரொம்ப முக்கியமாக கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போட வேண்டும். பொறி போடும்போது மனசு ஸ்தானம் வந்து பலமாகும். பலமாச்சுனாலே தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. நிச்சயம் உங்கள் காதல் வெற்றி அடையும். இன்னும் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது துல்லியமாக பலன்களை நாம் சொல்லி அதற்குரிய பலன்கள் பரிகாரத்தை செய்து வெற்றி அடையலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம்.